பள்ளி குழந்தைகள் மீது நடைபெறும் பாலியல் அத்துமீறல்கள் மற்றும் உரிமை மீறல்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் வகையில் குழந்தை பாதுகாப்பு கொள்கை ஒன்றை உருவாக்க வேண்டும். அதை அனைத்து பள்ளிகளிலும் நடைமுறைப்படுத்த வேண்டும். தமிழ்நாடு பல்வேறு பேரிடர்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. பேரிடர் மேலாண்மை மற்றும் காலநிலை மாற்றம் தொடர்பான பாட திட்டத்தை ஒன்றை உருவாக்கி அதை பள்ளிகளில் நடைமுறைப்படுத்த வேண்டும். பள்ளிகளில் மாணவர்களிடையே கூர்மையாகி வரும் சாதிய உணர்வுகளை களையும் வகையில் நீதியரசர் சந்துரு அவர்கள் கொடுத்த அந்த அறிக்கையை விரைந்து நடைமுறைப்படுத்த வேண்டும். பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் போதை பழக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு உரிய முன்னெடுப்புகளை, விழிப்புணர்வு பரப்புரைகளை நாம் தீவிரப்படுத்த வேண்டும். அரசு பள்ளிகளுக்கு வழங்கப்படும் திட்டங்கள் அது அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்தப்பட வேண்டும் என்று சொன்னோம். அந்த வகையில் காலை உணவு திட்டத்தை இப்போது விரிவுபடுத்தியிருக்கிறீர்கள். ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு உள்ளிட்ட மற்ற திட்டங்களையும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். கல்வி உரிமை சட்டம் முழுமையாகவும் முறையாகவும் பின்பற்றப்படுகிறதா என்பதை அரசு கண்காணிக்க வேண்டும். அதில் வெளிப்படைத்தன்மையை அரசு உறுதி செய்ய வேண்டும்.